எங்க இந்தாங்க காப்பி.
ஆ பிள்ளைகள் எந்திரிச்சிருச்சுவளா?
எங்க இன்னும் ஒன்றும் எந்திரிச்சு வர காணோம்.
என்ன சொல்ற, இன்னும் பிள்ளைகள் எந்திரிக்கலையா?
ஏங்க காலங்காத்திலே பிள்ளைகளை தேடிக்கிட்டு இருக்கியே?
இல்ல, நேத்து நம்ம தோட்டத்தை வாங்கினோம்ல, அதை போய் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தோம். கடைசியில போக முடியல, மழை வந்துட்டுன்னு. சரி இன்னைக்கு காலையிலே போயிட்டு பார்த்துட்டு அந்த தலைவர் வரையும் பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். குத்தைக்கு யாரோ வாங்குறவன்னு சொன்னாவல்ல, அவிய எப்படிப்பட்ட ஆளுவ, வாங்குவாவ வாங்கினா ஒழுங்கா பாத்துக்கிடுவாங்களா தோட்டத்தை, என்ன யாதுன்னு விசாரிச்சு அவியிட்ட காசையும் பத்தி பேசிட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஆமாங்க, நம்மளும் போகணும் போடணும்னு பார்த்தா போகப்பட மாட்டேங்கு. அதான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அப்போ சாப்பிட்டுட்டு அவ்வளோ போவோம், அதுக்குள்ள பிள்ளைகளும் முழிச்சிரும். இல்லாட்டினா அதுகளுக்கு இட்லியை வச்சு எடுத்து வச்சுட்டு நீங்களும் பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் பத்திரமா இருங்க, நாங்களும் ரெண்டு பேரும் போய் தோட்டத்தை பார்த்துட்டு வாரோன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
அதுகளுக்கும் வீட்டுல கிடந்து வெறுப்படிக்கும். தோட்டத்து வேலை அதுகளும் பார்த்தாதான் அதுகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுகளுக்காக தானே வாங்கியிருக்கு தோட்டம், நம்ம கையோட கூட்டுட்டே போவோம்.
ஆ சரி, அப்போ அதுல அடிச்சு பற்றி அப்போ எழுப்பி விடியும் முத பல்லதில் விளக்கிட்டு குளிச்சுட்டு கிளம்புங்கன்னு. அதுக்குள்ளே நான் அந்த இட்லி இட்லிலாம் அவிச்சிருவேன், சாப்பிட்டுட்டு அப்போ அவ்வளோ போவோம்.
ஆ சரி போ, போய் முதல் எழுப்பி விடு. அது வேலை இவ்வளவு நேரமா தூங்கியது, பள்ளிக்கூடம்லாம் ஆரம்பிக்கும் போது இவ்வளவு நேரம் இதை தூங்கிட்டு இப்படியே பழக்கம் பிடிச்சது வேணா என்ன நீ பள்ளிக்கூடத்துக்கு இதுவே சீக்கிரம் கிளம்பி போவோம் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சதுன்னு தெரியல.
அதெல்லாம் பிள்ளைகள் எந்திரிச்சுக்கிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் காப்பியை குடிங்க முத, நான் போய் பிள்ளைகளை எழுப்பி விடியேன். எம்மா எந்திரிச்சிட்டியாளா? வா வா வா. சரணி எந்திரிச்சாளா? அம்மா அவ தான் அழுதுகிட்டே கிடக்கா, என்னன்னே தெரியலம்மா. வந்து முத அவளை பாரு. என்னது அழுதுகிட்டு கிடக்காளா? எதுவும் சண்டை கிண்ட போட்டியாளா? சண்டைலாம் ஒன்றும் போடலாமா, அவ எந்திக்கவே மாட்டேங்க, அழுதுகிட்டே இருக்கா. நானும் என்ன என்னன்னு கேட்டு பார்த்துட்டேன், பதிலே சொல்லாண்டேங்க.
ரமணி,
என்னங்க
என்னத்துக்கு பிள்ளை அழுதுட்டு அடக்காலாம்?
என்னன்னு தெரியலங்க, போய் பார்த்தா தானே தெரியும். இருங்க போய் பார்த்துட்டு வரேன்.
போ போ, சீக்கிரம் போய் என்னன்னு பாரு. ஆமா சஞ்சனா, ஏதோ சண்டை போட்டியா?
இல்லப்பா நான் சண்டைலாம் போடல, நானே இப்பதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சது தான் பார்த்தா அவ என்ன எந்திக்காம இருக்காளான்னு எழுப்புனே அழுதுகிட்டு இருந்தா.
என்னன்னு தெரியலையே பிள்ளைக்கு. ஒருவேளை ஐயா அம்மா ஞாபகம் வந்துருச்சு அவளுக்கு.
அடடா ஒன்றும் நீ பயப்படாத, இதெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயம்தான். நீ இங்கே இரு, நான் வாரேன். ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, உங்க அம்மைக்கு இதை முத ஃபோன் பண்ணி சொல்லணுமே. நீ இங்கே உட்கார்ந்துருஎன்ன, எங்கே எந்திரிச்சு நடமாடாத, இரு நான் இந்த இப்போ வந்துடுறேன். ஆ சரி அத்தை. எங்க கொஞ்சம் இங்க வாங்க. இருங்க நானே வாரேன். எப்பா சரண்யா அங்கேருந்து தான் காலேஜ் போவேன்னு சொல்கிறா. அப்புறம் நான் அங்கே இருந்தேன்னா எனக்கு போர் அடிக்கும்பா. எனக்கும் அங்கே ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கி இங்கே ஏதாவது வேற ஸ்கூலில் சேர்த்து விடுவீங்களாப்பா?
ஆ ஆ சேப்போம் சேப்போம். பள்ளிக்கூடம் ஆறாம் தேதி ஆரம்பிக்கி.
ஆமாப்பா.
இப்ப போய் உங்க ஸ்கூல்ல டிசி கேட்டா தருவாங்களா?
ஆமாப்பா, எங்கள் கிளாஸ்லலாம் டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்து வேறு ஸ்கூலில் சேர்க்குறேன்னு டிசிலாம் வாங்குறாங்கப்பா. அது மாதிரி வாங்கி எனக்கு வேறு ஸ்கூலில் சேர்த்து விடுங்கப்பா.
சரி சரி, திங்கக்கிழமை போவோம்னா போய் டிசி வாங்கி மாத்தி சாத்து விடி.
ஆ சரிப்பா. எங்க எங்க?
என்னத்துக்கு அத்தை இப்போ பாம்பு கடிச்ச கணக்கு அலறிக்கிட்டு ஓடிடுறவ? ஏம்மா காலங்காத்தாலே இப்படி கத்திட்டு அடக்க, உன்னால எங்க தூக்கமே கெட்டு போச்சு பாரு.
அட நீங்க வேற சும்மா இருங்களே, நானே ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்தேன்.
சந்தோஷமான விஷயமா? என்ன விஷயம் ரமணி?
எங்க உங்க மருமவ பெரிய மனுஷி ஆயிட்டா.
அடா அப்படியா, சந்தோஷமான விஷயம்தான்.
ஆமாங்க, முத நான் உங்க தங்கச்சிக்கு போன பண்ணி சொல்லிக்கிட்டீங்க, அவளை வர சொல்லுவோம்.
ஆ வர சொல்லு வர சொல்லு.
ஐயே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. இல்ல சரணுக்கு போய் அடுப்புல அங்கே இட்லி வச்சிருந்தேன், ஆஃப் பண்ணி போட கொஞ்சம்.
ஏமா போம்மா, நீயே அதை கையோட ஆஃப் பண்ணி விட்டுட்டு போய் போன் எடுத்து பேசணும்னா போ.
ஒரு ஊருக்கு ஆகாதுவ நம்ம மட்டும் பிள்ளைகளு.
நான் சஞ்சனா உட்காந்துருக்கலாம், இவ்வளவு வேலை வாங்க வேண்டியதானே, என்னையே போட்டு வேலை வாங்கியது அவ்வளவு வேலையும்.
இல்ல என்ன சரண், என்னையும் வேலை வாங்க பார்க்க பத்தியா நீ?
பாரு அண்ணனுக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏல வாழை போல சரணு பாத்தீங்களாப்பா எப்படி பேசியான்னு, எங்கன்னா அண்ணன்னு மரியாதையா பேசுறாளான்னு பாருங்க. இல்ல அவ எனக்கே அவ்வளவுதான் மரியாதை தரா, அந்த மரியாதையே நமக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல நீ வேற இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க போல இருக்கு.
என்ன உங்களுக்கு என்ன மரியாதை தெரியல? உங்களை சஞ்சய்னா சஞ்சய்னான்னு தானே நான் கூப்பிடுறேன்.
அதான் அதான் எனக்கு பிரச்சனை. சஞ்சய் அத்தான்னு கூப்பிடு.
ஆ அத்தான் பொத்தாலாம் கூப்பிட முடியாது.
இதான் இதான் உங்ககிட்ட இருக்க பிரச்சனை எனக்கு. சரி சரி சண்டை போடாதுங்க விடுங்க. நானே மருமவா பெரிய மனுஷி ஆயிட்டா ஃபங்க்ஷன் வைக்கணும், நான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களாக்கும்.
எப்பா இப்ப சரண்யாக்கு சடங்காப்பா வைப்பியே?
ஆமா பெரிய மனுஷி ஆயிருக்கல்ல, சடங்கு வைக்கணும்ல இனிமே. தாய் மாமே முறைக்கு நம்ம தான் எல்லாம் எடுத்துட்டு நின்று சிறப்பா செய்யணும்.
ஐ அப்ப நம்ம வீட்ல ஃபங்க்ஷனா?
ஆமா ஆமா அதுக்கான ஏற்பாடை தான் பார்க்கணும். உங்க அம்மா இருந்தா பேசிட்டு வரட்டும், வந்தப்புறம் உங்க அத்தை வந்தப்புறம் தான் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு முடிவெடுக்கணும்.
ஐ ஜாலி. எல்லாம் சாரு, நான் பேசுறது கேக்குதா? ஆ கேக்குதா, நீ சொல்லுங்க. கிச்சன்ல நின்றுட்டு இருந்தேன், அதான் சரியா கேட்கல பத்துக்கிடுங்க. என்ன நீ காலையிலே ஃபோன் பண்ணிருக்கியே, ஏதும் பிரச்சனை இல்லையே? இந்தாங்கத்த. யாரெல்லாம் ஃபோன்ல? அண்ணி அண்ணி ரமணி அண்ணி. ஆ அவளா? ஆ சரி சரி பேசு பேசு. ஆ சொல்லுங்க, நீ கேக்குது கேக்குது. ஆ பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லலா, எல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அதை சொல்லதுக்கு தான் உனக்கு ஃபோன் அடிச்சேன் பத்துக்க. என்ன விஷயம் நீ சந்தோஷப்படுற அளவுக்கு? ஏன் மருமவா பெரிய மனுஷி ஆயிட்டா, அதனால நீ ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி உங்க மாமியார் எல்லாம் கூட்டிட்டு வரதா இருந்தா இங்க நம்ம வீட்டுக்கு வந்துரு. உங்க வீட்டுக்காருக்கும் விஷயத்தெல்லாம் சொல்லிடு, சொல்லிட்டு வாங்க. வந்த அப்புறமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவு எடுத்துக்கிடலாம். என்ன நீ சொல்றிய? என் மவ பெரிய மனுஷி ஆயிட்டாளா? ஆமா. என்னது, என் பியாத்தி சரண்யா பெரிய மனுஷி ஆயிட்டாளா? ஆமாத்தே, அதைத்தான் அண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காவ. ஐயா அப்படியா? அவ நேரத்தை குறிச்சாலா என்னன்னு கேளு. ஆ அண்ணி, அவ பெரிய மனுஷி ஆனா யாரும் எதுவும் கரெக்டா சொன்னாளா? எதுவும் குறிச்சு குறிச்சு வச்சிருக்கீங்களா அண்ணி? ஆ அதெல்லாம் சொன்னா. நான் யாரெல்லாம் குறிச்சு தான் வச்சிருக்கேன். இப்போ அவளை ஒரு மூலையில உட்கார வச்சு மறைச்சி ஒரு இது என்னது கலந்துலக்க அந்த உலக்கையை தான் போட்டு வச்சிருக்கேன். அவ அங்கே தான் இருக்கா. ஆ சரி நீ சரி நீ சரி பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிடுங்க. நாங்கள் நான் இப்போ கிளம்பி வாரோம். ஆ சரி சரி வாங்க வாங்க. எத்தே அண்ணி நேரத்தெல்லாம் குறிச்சு வச்சிருக்காவலாம், அதனால நம்மளெல்லாம் கிளம்பி அங்கே வர சொல்றாவ. சரி எல்லாரும் அப்போ நம்ம போவோம். ஃபர்ஸ்ட் என் மோனுக்கு போன் அடிச்சு சொல்லு. அவன் வேற காலையிலே கிளம்பி இன்னைக்கு எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனான். ஆ சரித்தே, நான் அவியலுக்கும் சொல்லியேன், சொல்லிட்டு நம்ம அங்கே போவோம். ஆமாம் அங்கே வச்சு பெரிய மனுஷியா இருக்கல்ல, இப்போ நம்ம அங்கே வச்சு சடங்கு தான் செய்யணும். நம்ம இங்கே இப்போ கூட்டிட்டு வர இயலாதுல்ல. ஆமாத்தே, வேணா நம்ம வேணா காரில் கூட்டிட்டு வருவோமா? கையில் வேணா இரும்பு சாவியெல்லாம் கொடுத்து. ஆமாம் நம்ம வீட்டில் தான் சடங்கு செய்யணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஆளுவெல்லாம் எல்லாம் கூப்பிடுறதுக்கு வசதியாகும். ஏன்னா இங்கே நமக்கு அக்கம் பக்கம் ஆளுவெல்லாம் இருக்குது, நம்ம வீட்டு பிள்ளை பெரிய மனுஷியா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. வேற நம்ம இங்கே கூட்டு வந்து ஃபங்க்ஷன் பண்ணாதான் நல்லா இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் காற்று கருப்பு அண்டா அதை எப்படி கூட்டு வரேன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரித்தா, அதெல்லாம் நம்ம அங்கே போய் முடிவெடுத்துக்கிடலாம். எதா இருந்தாலும் முதல்ல சாப்பிடுங்க. நானும் நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணியே அவரே வர சொல்லுவோம். அந்த அப்புறமா நம்ம போவோம்னா. ஆ சரி சாரு.
என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட? நீ போய் சரண்யா பக்கத்துல உட்கார்ந்துரு, அவகிட்ட பேசிட்டு. ஆ சரிம்மா. அவளுக்கு ஏதாவது வேணும்னு கேட்டேன்னா எடுத்து கொடுக்கணும் நீ தானே? ஆ சரிம்மா. இங்க நீங்க உங்க தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்களா?
அடா இல்ல ரமணி, நான் எதுவும் சொல்லல. அவ நீ தங்கச்சிக்கிட்ட சொல்லிருப்பல்ல, அவ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்கிடுவா.
சரி சரி, அப்போ அவ்வளோ இருக்கும் இட்லி வெந்துட்டு போய் எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா? பல்ல விளக்கிட்டீங்களா?
எத்தே நாளை இன்னும் பல்லே விளக்கல.
இல்லை போங்க, சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு நிறைய வேலை கிடக்கு.
இவன் இன்னைக்கு தோட்டத்துக்கு போனோன்னு சொன்னல நீ?
ஆமாம், அது என்னமோ தெரியல, நம்ம நேரமும் என்னமோ நேரத்தும் போகப்படலாம், மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு, இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. சரி எல்லாம் நல்லதுக்கு தான், அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
சே, நானும் தோட்டத்துக்கு போலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேனே. டேய், நீ தோட்டத்துக்கு போறதுக்கு ஆசையா இருந்த? இல்ல, அந்த ஊரு அந்த இயற்கை சூழ்நிலையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால போலான்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. இங்க பாரு சஞ்சய், நீ ராங் ரூட்ல போய்கிட்டு இருக்க மவனே, அதெல்லாம் சரியில்லை பாத்துக்க. சரி ரமணி, இட்லி எடுத்து வை, சாப்பிட்டுட்டு நான் கடை வரைக்கும் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. நான் இன்னைக்கு கிளம்பலான்னு பார்த்தேன், நீ இப்படி காய்ச்சல் வந்து படுத்து கிடக்கியே. இதுக்குதான் மழையில நனையாத நனையாதன்னு சொன்னா கேட்டியா? ம் அப்படி சொல்லுங்க பெரியம்மா. மழையில நனையாத கப்பல் விடாதன்னு சொன்னா கேட்கவே இல்லை. இவளும் சோனியும் சேர்ந்துக்கிட்டு நல்லா கப்பல் உடியாவ கப்பல். சோனி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீயும் சேர்ந்து தானே இவ கூட கப்பல் விட்டுக்கிட்டு இருந்தா. பாரு, கடைசியில் இவளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ நீ நல்லா ஒய்யாரமா உட்கார்ந்துருக்க. எப்ப சந்தியா கிறுக்கி என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத பத்துக்க. நானும் அவளை மழையில நனைய சொன்னேன். அவ தான் பேப்பர் வாங்கிட்டு போய் உட்கார்ந்து கப்பல் விட்டுக்கிட்டு இருந்தா. கத்தி கப்பல் செஞ்சுதாங்கக்கா, அந்த கப்பல் செஞ்சுதாங்க, இந்த கப்பல் செஞ்சுதாங்க. நான் செஞ்சு மட்டும் தான் கொடுத்தேன். அவளை ஒன்றும் நான் மழையிலலாம் நனைய சொல்லல. ஏலா நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்குன்னு சண்டை போட்டுக்கிட்டு நடக்காதீங்களா, சும்மா இருங்க. நான் இவளை தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன், மழையில நனைஞ்சதுனால தானே காய்ச்சல் வந்துச்சுன்னு. நீங்கள் ஏன் அதுக்கு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடக்கியே? இல்ல பெரியம்மா, எல்லாத்துக்கும் காரணம் இவாதான். பெரியம்மா நான்லாம் காரணம் இல்ல பெரியம்மா. அடாடாடாடா, நான் உங்கள் மேல இப்ப ஒண்ணுமே சொல்லலையே. ஏன் மோளை தானே திட்டிக்கிட்டு இருக்கேனா? எல்லாம் என்ன என்னத்துக்கு கத்திட்டு அடக்கியே? எம்மா வா, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தோம். என்னைய தேடிக்கிட்டு இருந்தீங்களா? என்ன என்னதுக்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கியே? பாரும்மா சோமி எப்படி காய்ச்சல்ல கிடக்கான்னு. அன்னைக்கு சோனி தானே அவ கப்பல் விட்டுக்கிட்டு அவ கூட மழையில நனைஞ்சிட்டு இருந்தது. அவ தானே எல்லாத்துக்கும் காரணம். இங்க ஒருத்தி என்கிட்ட அடி வாங்கி சாவ போறா, கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நான் வேற இன்னைக்கு கிளம்பலான்னு பார்த்தேன், இந்த பிள்ளை இப்படி காய்ச்சல்ல கிடக்க, இப்படி காய்ச்சலோடி நான் கூப்பிட்டு போனேன்னா அந்த மனுஷன் திட்டுவாரே, என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் லட்சுமி நான். அட ராணி, இதுக்கு என்னத்துக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? பத்து மணி பஸ்க்கு போல போவோம் உடன்குடிக்கு. பெய்ய கரப்பாஸ்பத்திரியில ஒரு ஊசியை போடுவோம். ஊசியை போட்டு வந்தா காய்ச்சல் சரியாயிரும். நான் அத்தாங்கிட்ட பேசியேன், வேணா ரெண்டு நாள் இருந்து வருவாக்கா, நீங்க எதுவும் கோவப்படாதீங்க அவகிட்டன்னு நான் பேசியேன். ஏற்கனவே நான் நாலு நாள் அங்கே தான் இருக்கேன், அதுக்கே அவர் சத்தம் போட்டுட்டு அடக்காரு. நாளை காலையில எப்படியும் கிளம்பி வான்னாரு. இப்போ நான் இவளை கூட்டுக்கிட்டு இந்த காய்ச்சலுக்குள்ள என்ன நீ போவேன்னு தான் நான் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் அத்தான்ட்ட பேசிக்கிட்டேன், நீ போட்டு என்னத்தையும் புலம்பிக்கிட்டு இப்படி இருக்காத. நான் வேணா பத்து மணி பஸ்ஸுக்கு பிள்ளைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன். இல்லைன்னா வா, ரெண்டு பேருமே சேர்ந்தாப்புல போயிட்டு பிள்ளைய கூட்டு போய் ஊசியை போட்டுட்டு வருவோம். இந்தா இவளுக்கெல்லாம் தோசை தான் ஊற்றணும், அதனால அவளுக்கு மட்டும் இட்லி ஊற்றி வச்சிருக்கேன் இப்போதான் அடுப்பில்.
எந்திரிக்க சொல்லு, பிள்ளைக்கு இட்லியை கொடுத்து கூப்பிட்டு போவோம். ஆ சரிக்கா, அப்போ நம்ம ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டே வந்துடுவோம். பத்து மணிக்கு உடன்குடிக்கு பஸ் இருக்குன்னு. ஆமாம், மணி ஒம்பதரை ஆகுதுன்னு நினைக்கேன். இன்னொரு அரை மணி நேரத்தில் பஸ் வந்துடும். சட்டுப்பட்டுன்னு வேணா கிளம்பு. இவ்வளோ அவ்வளோக்கு என்ன தோசை ஊற்றிக்கிட்டு வாழுவே. நான் பிள்ளைக்கு நான் இட்லி ஊற்றிட்டேன், அவளை மட்டுமா சாப்பிட வச்சு கூப்பிட்டு போவோம். எனக்கு சாப்பாடு வேண்டாம். ஏலா அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒரு ரெண்டு இட்லியாவது சாப்பிடணும். வயிற்றுக்குள்ள ஏதாவது கடந்தாதான் அங்கே ஊசி போட்டதான் மயக்கம் தலை சுத்துன்னு ஏதாவது வராது. வாயெல்லாம் கசக்குது. அப்படிதாம்மா இருக்கும் சாமி, சரியாயிரும். ஒரு ஒரு இட்லியாவது சாப்பிடு. வா எந்திரி, கை காலு மூஞ்செல்லாம் கழுவு, கழுவிட்டு வா, தொடச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா பஸ்க்கு போவோம். பஸ்ஸு பத்து மணிக்கு வந்துருமா. ஏன்டா ஊசி போடுவாவ, எனக்கு பயமா இருக்கு. ஏலா ஒரே ஒரு ஊசி தான், ஊசி போட்டோன்னா சரியாயிரும். அதுக்கப்புறம் தெம்பா எந்திரிச்சு உட்காந்துக்கிடலாம். வேற மழையில நனையும் போது ஆட்டம் போடும்போது நல்லா ஜாலியா இருந்துச்சா? இப்போ ஊசி போடணும்னா மட்டும் அழுவையா வருதோ? வா வா, அன்னைக்கு டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு ரெண்டு ஊசி போட சொல்லி உண்டில. அம்மா எனக்கு ஊசி வேண்டாம்மா. சரி சரி, ஊசி போடாண்டாவ, மாத்திரை மட்டும் கேட்டு வாங்குவோம் என்ன? ம் சரி போ, போய் கை காலு மூஞ்ச மட்டும் மெதுவாக கழுவு போ. ம். ஏலா ராணி, ஊசி போடலன்னா எப்படி காய்ச்சல் சரியாகும்? பிள்ளைக்கு மாத்திரை மட்டும் வாங்குவோம், ஊசி வேண்டாங்க. அப்படின்னா தான் வீட்லயே காய்ச்சல் மாத்திரை கிடக்குமே, அதையும் எடுத்து போடலாமே. வேற என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு? இல்ல லட்சுமி, அவ ஊசினா பயப்படுவா பத்துக்க, வேற ஆஸ்பத்திரிக்கு வரமாண்டா. அதனாலதான் அப்படி சொன்னேன். நம்ம கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சு ஊசியை போட்டு விட்டுறலாம். ஆ சரி சரி சரி. அப்போ எனக்கு கொஞ்சம் அடுப்பங்கரையில் வேலை கிடக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ அப்போ நீ க சீக்கிரம் குளிக்கணும்னா குளி, குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம், சாப்பிட்டு கிளம்புவோம். ஆ சரிக்கோ. காலையில் எட்டு ஒன்பது மணிக்கே என்ன வெயில் அடிக்குதம்மா. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வெயில் அடிச்சதும் தாங்க முடியலம்மா. எல்லாம் எந்திரிச்சு உள்ள வாங்க, ஊழாங்கனாங்க அங்கனே குத்தச்சிக்கிட்டு இருக்காதீங்க, வந்து வேலையை பாருங்க.